வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய top 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். விரிவான செய்திகளை பார்வையிடலாம். உலக வாழ் இந்துக்களால் இன்றைய தினம் மகா sivarathri விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதியில் இரவில் அனுஷ்டிக்கப்படுகிறது. இதற்கமைய இன்றைய தினம் நாட்டில் உள்ள தொன்மைமிக்க சிவத்தலங்கள் உள்ளிட்ட அனைத்து ஆலயங்களிலும் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. உலகெங்கிலும் வாழும் இந்து பக்தர்கள் சிவபெருமானை பூஜிக்கும் நாளாக மகா sivarathri தினம் கருதப்படுகிறது. இது sivan பார்வதியின் சங்கமத்தையும் சிவபெருமானால் தெய்வீக நடனமான தாண்டவம் நிகழ்த்தப்படும் சந்தர்ப்பமாகவும் இது நினைவு கூறப்படுகின்றது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மகா sivarathri வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்துள்ளதாவது, இது உலகிலும் வாழ்விலும் மாய இருளை வெற்றி கொள்வதை குறிக்கிறது. எனவே மாய இருள் நீங்கி ஒளி பிரகாசிக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்து பக்தர்கள் இந்நாளில் இரவு முழுவதும் விரதம் இருந்து தான தர்மங்களில் ஈடுபடுகின்றனர். மேலும் மகா sivarathri நாளில் வாழ்வில் சுபிட்சம் கிட்ட பிரார்த்தனைகளும் செய்யப்படுகிறது. sivan பார்வதியின் சங்கமம் ஞானம் மற்றும் ஆற்றலில் சங்கமமாகும். இது கண்களை மறைந்திருக்கும் மாயையின் திரையை கிழித்து யதார்த்தத்தின் வெளிச்சத்துக்கு கண்களை திறக்கிறது. பல யுகங்களாக எம்மை சகோதரத்துவத்தில் இருந்து ஒதுக்கி வைத்த பிரிவு பிளவுகளை உருவாக்கிய இருள் திரையை கிழித்து ஒற்றுமையை காட்டியெழுப்பும் இந்த பூமியில் ஒரு புதிய யுகத்தின் உதயத்தை காணும் வேளையில் இந்த தருணம் வந்திருக்கின்றது. மகா sivarathriயை கொண்டாடும் இலங்கை இந்து பக்தர்கள் உட்பட உலகெங்கிலும் உள்ள இந்து மக்களின் நல் எண்ணங்களுக்கும் விருப்பங்களுக்கும் நிறைவேறி அவர்களின் வாழ்வும் அர்த்தமுள்ளதாக அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன் என்றார். இலங்கை பல மதங்கள் பல இனங்கள் கொண்ட நாடாக இன மத கலாச்சாரம் மற்றும் பன்முகத்தன்மையில் அழகையும் மதிப்பையும் அங்கீகரிப்பதற்கு sivarathri தினமான இந்நாளில் நாம் மறந்துவிடக் கூடாது என எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச தெரிவித்துள்ளார். மகா sivarathri தினத்தை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பரவசத்துடன் கொண்டாடப்படும் மகா sivarathri தினம் இன்றாகும். அதற்காக வாழ்த்து செய்தி அனுப்புவதை பாக்கியமாக கருதுகின்றேன். இது சிவபெருமானுக்கு யாகம் செய்யும் இந்து பக்தர்களின் சமய பண்டிகையாகும். இதில் இந்து சமய பக்தர்கள் இரவில் விரதம் இருந்தால் சிவபெருமானுக்கு பூஜை செய்வதன் மூலம் மாயை எனும் இருள் நீக்கி அறிவொளி பிறக்கட்டும் எனும் பிரார்த்தனையை செய்கின்றனர். சிவபெருமானின் திருநாளை குறிக்கும் நம்பிக்கைகள் முழு உலகிலும் ஆன்மீக விழிப்புணர்வை உருவாக்கி நேர்மை, தாராள மனப்பான்மை மற்றும் மன்னிப்பு ஆகிய உண்மை பண்புகளுடன் வாழ உலகை அழைக்கின்றன.
இந்த நட்பண்புகளின் அடிப்படையில் நாம் ஒரு நாடாக செயல்பட்டால் இருள் நீங்கி ஞான ஒளியுடன் தற்போதுள்ள வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டு அமைதி, வளம், நல்லிணக்கம் ஆகியவற்றை ஏற்படுத்த முடியும் என்பது எனது நம்பிக்கை. இது நம் நாட்டின் எதிர்காலத்துக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பல மதங்கள், பல இனங்கள் கொண்ட நாடாக இன, மத, கலாச்சாரம் மற்றும் பன்முகத்தன்மையின் அழகையும் மதிப்பையும் அங்கீகரிப்பதற்கு இந்நாளில் நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே மகா sivarathri தினத்தை கொண்டாடும் சகோதர இந்துக்கள் மற்றும் முழு உலக வாழ் இந்துக்களுக்கும் மக்களை பிரார்த்திப்பதைப் போலவே ஆன்மீக விடுதலையின் மூலம் அமைதியையும் சமாதானத்தையும் பிரார்த்தனை செய்கின்றேன். பயங்கரவாத தடைச்சட்டத்தை முற்றாக நீக்குவதாக வாக்குறுதி அளித்து ஆட்சி பீடமேறிய தற்போதைய அரசாங்கம் அவ்வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். அதேபோல அச்சட்டத்தினை பிரிதொரு சட்டத்தினால் பதிலீடு செய்யாமல் முழுமையாக நீக்குவது மிக மிக அவசியமாகும் என பயங்கரவாத சட்ட ஒழிப்பை நீண்ட காலமாக கோரி பெறும் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரகு ஹக்கீம், மனோ கணேசன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். மறைந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் ராஜநாயகம் பாரதிக்கு அஞ்சலி செலுத்தும் நோக்கில் தமிழ் ஊடகவியலாளர்கள் ஒன்றியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நினைவஞ்சலி கூட்டம் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை மாலை கொழும்பு வெள்ளவத்தை தமிழ் சங்கத்தின் சங்கரப்பிள்ளை மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர் பாரதியுடன் தமது நினைவலைகளை பகிர்ந்து கொண்ட போது அவர்கள் மேற்குறிப்பிட்டவாறு வலியுறுத்தினர். நாட்டில் பல பகுதிகளில் இடம்பெற்ற சில வாகன விபத்துகளில் பெண்ணொருவர் உட்பட 4 பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்று இந்த விபத்துகள் டெப்டப், கந்தானை, அவிசாவளை மற்றும் கட்டுகஸ்தோட்டை ஆகிய போலீஸ் பிரிவுகளில் இடம்பெற்றுள்ளன. நெடுந்தீவு சாராப்பட்டி வீதியில் நெடுந்தீவு வைத்தியசாலைக்கு அருகே டிராக்டர் ஒன்றும் வீதியோரத்தில் இருந்த தடுப்பு தூணில் மோதியதில் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் 13ஆம் பிரிவு கிழக்கு நெடுந்தீவு பகுதியில் வசித்த 37 வயதுடைய நபராவார். இதற்கிடையில் கந்தானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெலரத்த பகுதியில் ராகமவில் இருந்து கந்தானை நோக்கி சென்ற லொரியொன்று வீதியில் சென்று கொண்டிருந்த இரு பெண் சாரதிகள் மீது மோதி விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் புதிய வாகனங்களில் முதல் தொகுதி இன்று நாட்டை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடி காரணமாக வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி முதல் இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டன. எவ்வாறாயினும் அனைத்து புதிய வாகனங்களும் வாடிக்கையாளர்களால் முன்பதிவு செய்துவிட்டதாக காத்திருப்பு பட்டியலில் இப்போது செயல்பாட்டில் இருப்பதாகவும் அறிய முடிந்துள்ளது.
மட்டக்களப்பு வாகரை எல்லை கிராமமான கட்டுமுறிவை ஆண்டிய பகுதிகளில் 25-30 வருடங்களுக்கு மேலாக வாழும் மக்களை நேற்று வனலாக என்று கூறிக்கொண்டு வந்த அதிகாரிகள் மூர்க்கத்தனமாக தாக்கியும் மானிடவியலுக்கு ஒவ்வாத நடைமுறைகளை அம்மக்கள் மீது திணித்தும் அம்மக்களுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்டதாகவும் அங்குள்ள மக்கள் parliament உறுப்பினர் டாக்டர் இ ஸ்ரீநாத் அவர்களுக்கு தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்துக்கு உடனடியாக சென்று மக்களின் ஆதங்கங்களையும் குமுறல்களையும் கேட்டறிந்து மேற்கொண்டார்.
அடுத்தது மூணாம் கட்டையிலையும் 3 வாடி பத்த வச்சிருக்கு. இதை விட அந்த இதுக்கு வர ரோட்ல அந்த சைட்ல 3 வாடி பத்த வச்சிருக்காங்க. எனக்கு களத்தெல்லாம் பிடிச்சிட்டு நவிச்சு ஒரு ஆள் தூக்குனவங்க இப்படி தூக்கணும். நீ யார் இதை வந்து கேட்கறதுக்கு? இது வந்து எங்களோட புறசேரியா வந்து இங்க ஒருத்தர் மிரிக்க இயலாது. எம்பி வந்தாலும் நாங்க சுடுவோம் தான், டிஎஸ் வந்தாலும் நாங்க சுடுவோம் தான், இல்லாட்டி நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம் தான். எவருக்குமே எங்களுக்கு பயம் இல்லை. உடனே இதை விட்டு நீங்க கொழும்பி போகணும் என்று சொல்லி.
யாழ் இசைக்கலையகத்தின் 26ஆம் ஆண்டு நிறைவினை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் இசை போட்டி யாழ் கண்டி வீதியில் அமைந்துள்ள திருமறை கலாச்சார மண்டபத்தில் நேற்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் செல்வ ரவிசங்கர் தெரிவித்துள்ளார்.
வணக்கம், எனது பேர் சிறில் ரவிசங்கர். நான் யாழிசை கலையத்தினுடைய தலைவர். என்னென்னு சொன்னால், நாளை எங்கள் அகில இலங்கை ரீதியாக நாங்கள் ஒரு சூப்பர் சிங்கர் ஒன்று ஏற்பாடு செய்திருக்கிறோம். நாளைய தினம் கலைத்தூது மண்டபத்தில் அந்த ஓடிஷன் ஆரம்பமாக இருக்கிறது. அதில் இப்போ பங்கு பெற்றினாக்கள், பங்கு பெற்றாதவர்கள் அதை நீங்கள் நேரடியாகவும் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். ஒரு சிறப்புமிக்க ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமையப்போகின்றது. அப்போ எல்லா கலைஞர்களையும் நாங்கள் ஒன்றாக்கி அவர்களுடைய அந்த திறமைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்குரிய அந்த பெருமதி மிக்க பரிசுகளையும் வழங்கி வருகின்ற அடுத்த மாதம் 30ஆம் தேதி அளவில் எங்களுடைய செகண்ட் ரவுண்ட் ஆரம்பமாக இருக்கின்றது. அடுத்ததாக 4ஆம் மாதம் 20ஆம் தேதி எங்களுடைய ஃபைனல் ரவுண்ட் ஆரம்பமாக இருக்கின்றது. அப்போ எல்லா கலைஞர்களையும் அதில் பங்கு பெற்றி உங்களுடைய திறமைகளை அதில் காட்டி உங்களுடைய ஒரு வாழ்க்கைக்குரிய அந்த ஒரு டேலண்டை நீங்கள் இதில் காட்டிக்கொள்ளலாம்.
போலியான ஆவணத்துடன் சட்டவிரோதமாக டிப்பர் வாகனத்தில் மணல் ஏற்றிச் சென்ற நபர் ஒருவர் நேற்று முன்தினம் சாவகச்சேரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்படி சந்தேக நபர் கிளிநொச்சியில் இருந்து போலியான ஆவணத்துடன் யாழ் நோக்கி மணலை ஏற்றி வந்த நிலையில் சாவகச்சேரி போலீசார் வழிமறித்து ஆவணங்களை பரிசோதனை செய்த போது சந்தேக நபர் போலியான அனுமதி பத்திரத்தை கிழித்தெறிந்துள்ளார். இந்நிலையில் போலீசார் அவரை கைது செய்திருப்பதோடு புவிச்சரிதவியல் பணியகத்தின் உதவியோடு மேற்படி ஆவணம் போலியானது என உறுதிப்படுத்தியுள்ளனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் மண்டபம் மீன்பிடி துறைமுகங்களிலிருந்து மீன்பிடிக்கச் சென்று எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட இலங்கை சிறையில் உள்ள மீனவர்கள் மற்றும் கடந்த 2 நாட்களுக்கு முன் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் உள்ள 32 மீனவர்களையும் படகுடன் விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் அனைத்து விசைப்படகு மீனவர்கள் வரும் வெள்ளிக்கிழமை முதல் தங்கச்சி மடத்தில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக நேற்று நடந்த மீனவர் ஆலோசனை கூட்டத்தில் முடிவு செய்துள்ளனர். முன்னதாக கடற்படையின் தொடர் கைது நடவடிக்கையை கண்டித்து காவலரையேற்ற வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்து நேற்று இரண்டாவது நாளாக ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை. தமிழ்நாடு மாநிலம் ராமேஸ்வரம் பகுதியை சேர்ந்த 32 மீனவர்கள் அவர்களின் அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் மற்றும் 5 படகுகளுடன் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட நிலையில் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கடற்படையினரால் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தலைமன்னார் கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து தடை செய்யப்பட்ட மீன்பிடி உபகரணங்களை பயன்படுத்தி சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 32 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் உத்தரவிட்டார். இந்நிலையில் குறித்த மீனவர்களை விடுதலை செய்ய கோரி காவலரேற்ற வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்து நேற்று இரண்டாவது நாளாக ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் விஸ்வமடு பகுதியில் அமைந்துள்ள விஸ்வநாதர் வித்யாலயத்தில் நேற்றைய தினம் இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி பள்ளி முதல்வர் யோகராசா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் காணி ஜெயகாந்த் அவர்களும் ஆரம்ப உதவி கல்வி பணிப்பாளர் திருக்குமரன் அவர்களும் மற்றும் மதகுருமார்கள், இராணுவத்தினர், அயல் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மாணவர்களின் அணிவகுப்பு மற்றும் 50 மீட்டர், 75 மீட்டர் ஓட்டங்கள் என பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றதுடன் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
ஆம் அன்பானவர்களே, மழை கொட்டோ.
இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபடுவதை தடுப்பதற்கு இந்திய ஒன்றியம் மற்றும் தமிழக அரசாங்கங்கள் என்பன உரிய காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கடற்தொழில் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்தார். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைவதாலேயே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் எனவும் மீனவர் விவகாரத்தை மனிதாபிமானத்தோடு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அணுகுகின்றது என அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இந்திய பிரதி உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் பாண்டே கொழும்பு மாளிகாவத்தையில் கடற்தொழில் அமைச்சுக்கு நேற்று வருகை தந்திருந்தார்.
அமைச்சருக்கும் பிரதி உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான அரசியல், கலாச்சாரம் மற்றும் பொருளாதார உறவுகள் பற்றி பேசப்பட்டாலும் மீனவர் பிரச்சினை குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டன. அதிகரித்து வரும் துப்பாக்கிச்சூடு மற்றும் பாதாள உலக குற்றவாளிகள் சம்பந்தப்பட்ட குற்றங்களுக்கு மத்தியில் வெளிநாடுகளில் செயல்படும் தேடப்பட்டு வரும் குற்றவாளிகளை குறிப்பாக ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் இருந்து நாடு கடத்துவதற்கான முயற்சிகளை அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்த குற்றவாளிகளுக்கு சர்வதேச போலீசாரின் சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இதில் இலங்கையில் சமீபத்தில் நடந்த துப்பாக்கிச்சூடுகளில் தேடப்படும் குற்றவாளிகளும் அடங்குவர். இலங்கை போலீசார் குறைந்தது 199 சிவப்பு அறிவிப்புகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அவற்றில் 60க்கும் மேற்பட்டவை தேடப்பட்ட குற்றவாளிகளை குறிவைத்து அவர்களில் பலர் ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் மறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. பயங்கரவாதம், மோசடி மற்றும் பண மோசடிக்காக தேடப்படும் மற்றவர்களுக்கு சிவப்பு அறிவிப்புகளிலிருந்து சேர்க்கப்பட்டுள்ளனர். அவற்றில் மோசடி, கொலை மற்றும் போதைப்பொருள் குற்றங்களில் ஈடுபட்ட பெண்களுக்கு குறைந்தது ஒரு 10க்கும் மேற்பட்ட சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. வடக்கில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது காணாமல் போன தனது புதல்வருக்கு நேர்ந்த கதை என்னவென்பதை வெளிப்படுத்த கோரி சுமார் 8 வருடங்களாக போராடிய மற்றும் ஒரு தமிழ் தாய் பதில் தெரியாமலே உயிரிழந்துள்ளார். காணாமலாக்கப்பட்ட தனது மகனை கண்டுபிடிக்க சுமார் 3000 நாட்கள் போராட்ட களத்தை ஆக்கிரமித்த மாரியம்மா என அழைக்கப்படும் வேலுசாமி மாரி தனது 79வது வயதில் நேற்று முன்தினம் காலமானார். வவுனியா தோணிக்கலை சேர்ந்த தாயின் புதல்வரான வேலுசாமி சிவகுமார் கடந்த 2009ஆம் ஆண்டு இறுதிக்கட்ட போரில் காணாமல் போனதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். மே 2009 உள்நாட்டு போர் இரத்த களரியுடன் முடிவடைந்ததிலிருந்து தமது கணவர், மகள்கள், மகன்கள், சகோதரர்கள் மற்றும் உறவினர்களை தமிழர் தாயக பிரதேச மக்கள் தேடி வருவதோடு பிப்ரவரி 20, 2017 முதல் 8 வருடங்களை கடந்து போராடும் பெற்றோர்களில் குறைந்தது 350 பேர் இறந்துள்ளனர். தமது அன்புக்குரியவர்களின் தலைவிதியை வெளிப்படுத்த கோரி போரினால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணத்தில் 8 மாவட்டங்களிலும் பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் தமிழ் தாய்மார்கள் முன்னெடுத்த போராட்டம் அண்மை காலமாக வரலாற்றில் தென்காசியாவில் மிக நீண்ட போராட்டமாக கருதப்படுகின்றது. இத்துடன் நமது top 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.